ஹலோ வணக்கம் மக்களே, Archana Chidambaram covering, T Nagar Archana Chidambaram covering. இப்போ நம்ம ஒவ்வொன்று வாட்டியும் ஐமன் கோல்டு பிளேட்டட்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாகவே கோல்டு பிளேட்டடில் அது என்னென்ன இருக்குது, அதாவது ஃபேன்சிலேருந்து 916 ஆரம் வரைக்கும் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அது வெக்கேஷன் விட்டு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சின்ன சின்ன ஸ்கூல் பிள்ளையிலேருந்து காலேஜ் பிள்ளைங்க வரைக்கும் அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப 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 அதாவது ரொம்ப டெலிகேட்டாக ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா துபாய் மாடல் இதெல்லாம். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து 250. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பில் கொடுத்துருக்கோம். குட்டி குட்டி டாலர் வச்சது. இதுலேயே இந்த பாருங்கள் கல் வச்ச டாலர்லாம் இருக்குது. வெறும் 250 ரூபா. ஸ்கூல் பிள்ளைங்க காலேஜ் பிள்ளைங்களுக்கு அயன் வருது. இதெல்லாம் கோல்டு பிளேட்டட். கோல்டு பிளேட்டட்லேயே பாருங்கள் டிஃப்ரெண்ட் டைப்பில் டாலர் வச்சது இருக்குது. இந்த மாதிரி கேரளா பாலக்கா டைப்பு குட்டி குட்டி டாலர் வச்சதெல்லாம் இருக்குது. இது எல்லாமே 250 தான். இதுலேயே கொஞ்சம் யூனிக்காக கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டாலர்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து மற்ற கடையில் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாத ஐட்டங்கள். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் காம்போ பீகாக். இது இதில் எடுத்திங்கன்னா இந்த டாலரில் எது எடுத்தாலும் 350. நான் ஒவ்வொன்றும் பொருள் சொல்லும் போதும் அந்த ரேட்டை சொல்லும் போதே நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் ரேட்டு சமயத்தில் கஸ்டமர் கொஞ்சம் குழம்பிடுறாங்க. இது எது 250, எது 350ன்னு வச்சுக்கிறாங்க, 350 250ன்னு வச்சுக்கிறாங்க. டிசைனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கரெக்டாக இருக்கும். எங்கிட்ட பொருளும் சரி விலையும் சரி ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். நீங்கள் சிரமமும் டென்ஷனும் பட வேண்டாம். நேராக வந்து மனசுக்கு திருப்தியாக வந்து வாங்கிட்டு போகலாம். இது எல்லாமே ஸ்கூல் பிள்ளைங்க காலேஜ் பிள்ளைங்களுக்கு உள்ள செட்டு. இதில் ஒவ்வொரு டிசைனையும் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுலாம் 916 தங்கம் இல்லை, கவரிங்கில் 916 எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு டிசைனும் நெக்லஸ்ஸு, ஆரம், கம்மல் இப்படி செட்டாக வரும் உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு 916 வளையல் மாதிரி வேணாலும் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு. இது வந்து இந்த மாதிரி வளையல் எடுத்திங்கன்னா பேர் வந்து 350 வரும். இதில் அகலமாக இருக்குது, அகலம் கம்மியாக இருக்குது. இதில் எனாமல் வச்சது இருக்குது, மீனா கோல்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எனாமல் வச்சது இருக்குது. இதில் நீங்கள் கோல்டில் என்ன மாதிரி டிசைன் வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி கூட நம்மகிட்ட இருக்குது. இது எல்லா டிசைன் ஃபுல்லாக வந்திருக்கு, ஃபுல் ஸ்டாக்கு ஃபுல்லாக வந்திருக்கு. இதில் ஒவ்வொரு டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், இது ஃப்ளவர் டிசைனு, இது 916. இது எல்லாமே கோல்டு பிளேட்டட். எல்லாமே வச்சு போட்டிங்கன்னா 1 இயர் வரும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன்னு நினச்சேன், செம்ம யூனிக்காக இருக்கும். இந்த ஒர்க்கு பாருங்கள், நீங்கள் வந்து கவரிங் போடுறங்கிற அந்த நினைப்பே இருக்காது. பக்கா கோல்டு என்ன ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது என்னென்னா உங்களுக்கு 2000லேருந்து ஸ்டார்டிங். இந்த மாதிரி ஃபேன்சி லுக்கு மட்டும் ஒரு 500 ரூவா முன்ன பின்ன வரும். 2000 2500 ரூவா தான். எல்லாத்துக்குமே 1 year guarantee. Archana Chidambaram covering gold மாதிரி இருக்கும். நேரில் வாங்க. Thank you. இப்போ நம்ம பார்க்க போகிறது அர்ச்சனா சிதம்பரம் கவரிங்கில் கோல்டு பிளேட்டட் முகப்பு செயின். கோல்டு பிளேட்டட்னா எப்படின்னா உங்களுக்கு தங்கம் மாதிரியே இருக்கும். நம்ம ஐம்பொன் முகப்பு செயின் பார்க்குறப்ப அது ஸ்டைல் வேறு. அதில் வந்து உங்களுக்கு வந்து அது என்ன சொல்கிறதுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கல் ஐட்டம், ஒரு செலக்டட் ஐட்டம் மட்டும் வரும். சில பேர் தங்கத்தில் ஃபேன்சியாக போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வேணும் நான் எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்கன்னு கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டு வச்சதுக்கப்புறம் நாங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தாம்பு கயிறில், இந்த மாதிரி ஃபேன்சி, இந்த பீகாக்கு, இந்த மாதிரி பால் வச்சதுல டிஃப்ரெண்ட்டாக, இந்த மாதிரி செயினில், இது எந்த டிஃப்ரெண்ட் டைப்பில் வேணாலும் உங்களுக்கு நாங்களே எல்லா டிசைனும் வச்சுருக்கோம். இதில் 8 படி இருக்குது, 10 படி இருக்குது. அதுலேயே கோல்டு பிளேட்டடில் உங்களுக்கு ஃபுல்லாகவே டாலர் செயின் வந்திருக்கு. இது எல்லாமே 600 தான். இதில் ரூபி ஸ்டோன் வேணால் ரூபி ஸ்டோன் இருக்குது. இது ஃபுல்லாக ரூபி கல் வேணால் எனக்கு சிங்கிள் ஸ்டோன் வச்சு வேணாலும் இருக்குது. இது எல்லாமே கேரண்டி உள்ளது. 6 மந்த் கேரண்டி. ரெகுலராக யூஸ் பண்ணால், வச்சு போட்டால் 1 இயர். கோல்டு ரேட்டெல்லாம் பார்க்குறப்ப கண்ணை மழை நெருங்கிட்டு இருக்குது. இப்போ அவசரத்துக்கு வாங்கணுன்னாலும் இப்போதைக்கு முடியலைன்னு வச்சுங்க, உடனே இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். டக்குன்னு மனசுக்கு பிடிச்சதை போட்டுக்கிட்டு ஃபங்க்ஷன் போட்டு போயிடலாம். நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் மற்ற கடையில் விசாரிச்சுட்டு ஒரு ரவுண்டு இங்கே வந்து பாருங்கள். முதல்ல அசந்து போவீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது மனசு சந்தோஷமாக பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இப்போ நம்ம கோல்டு பிளேட்டட் கேரண்டி செயின் பார்க்குறோமா. இது வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து தாலி சரடு மாடல். நீங்கள் பவுண்டில் வச்சுருப்பீங்க. நான் என்ன சொல்கிறதுனா, இப்போ கோல்டு இது ஸ்கூல் நேரம், காலேஜ் நேரம், அவசரத்துக்கு அடமானம் வைக்கிற சூழ்நிலை இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அர்ஜென்ட்டுக்குங்கிறப்ப இந்த மாதிரி கோல்டுக்கு ஈவனாக எங்கே ஏதாவது கிடைக்கும்னா நீங்கள் நேராக இங்கே வரலாம். அதாவது 3 பவுனு, 4 பவுனு, 5 பவுனு இந்த மாதிரில தான் நீங்கள் கோல்டை யூஸ் பண்ணிடுறீங்க. அவசரத்துக்கு தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரினா நீங்கள் இங்கே ட்ரை பண்ணுங்கள். தாலி சரடுனா நெய்ஸு மீடியம் திக்கு இருக்குது. இதில் மாதிரி தாம்பு கயிறு இருக்குது. இது 2 பவுன் 3 பவுன் உள்ளது. இதில் 5 பவுன் 6 பவுன் கனம் மாதிரி வேணால் அது தனியாக வச்சுருக்கோம். அதில் 8 படி 10 படி வேணும். அதிலே உங்களுக்கு இதுக்கு மேட்சாக தாலிலாம் உங்களுக்கு செட் பண்ணி காமிக்கணும்னா இதுலேயே கோல்டு பிளேட்டர்லேயே செயின் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தாலி செட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ன தேவையோ கோல்டு பிளேட்டில் தாலி செட்டு இருக்குது. நீங்கள் இது மாதிரினா செட் பண்ணி கொடுத்துருவோம் நாங்களே. இல்லை தொப்பை தாலி, பட்டத்தாலி செட்டு எல்லா டிசைனும் வச்சுருக்கோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பில் இல்லை தாலியில் உருக்கல் ஐட்டம்னு சொல்லி ஃபுல்லாக அந்த பாருங்கள், ஃபுல்லாக தாலி, குண்டு, காசு, நாணல் எல்லாமே கோல்டு பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்மா. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இந்த அரிப்பு அலர்ஜி இதெல்லாம் 100% வராது. அதுலேயே நீங்கள் இந்த தாம்பு கயிறு மாதிரி உள்ள டிசைன் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டைப் இதாருங்க. 8 படி 10 படி செயின், இதில் இந்த மாதிரி கோதுமை செயின்லாம் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் ஓல்டு மாடல் டிசைன் தான், ஆனால் கோல்டு மாடல் டிசைன் இதெல்லாம். இந்த கோல்டு பாலிஷ்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் தங்கம் இல்லை அப்படிங்கிற கவலையே பட வேணாம், பக்காவாக இருக்கும் நம்மக்கிட்ட. அதுலேயே இந்த மாதிரி கருகமணி வச்சது மாதிரி, பவளம் வச்சது மாதிரி, இந்த மாதிரிலாம் செயின்லாம் இருக்குது. எங்ககிட்ட ஸ்டார்டிங் 400 ரூபாயிலேருந்து இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி முத்து செயின் இருக்குது, இந்த மாதிரி கிறிஸ்டல் வச்சது, மல்டி கலர் கிறிஸ்டல் வச்சது, இது எல்லாமே உங்களுக்கு 400 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். எல்லாமே 6 மந்த் வாரண்டி. நம்ம காமிக்கிறது எல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாகவே கோல்டு பிளேட்டட் அர்ச்சனா சிதம்பரம் கவரிங்குடைய கோல்டு பிளேட்டட் நகைகள் மட்டும் தான் காமிக்கிறோம். டி நகரில் இருக்க நம்ம கடை. எதுவாக இருந்தாலும் நேரில் வாங்க. ஏதாவது என்கொயரினா கீழே எங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம், என்கொயரி பண்ணுங்கள். அட்ரஸ் தெரியலையா ஃபோன் பண்ணுங்கள். விலை கன்ஃபார்ம் பண்ணணுமா ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, நேரில் தான் வரணும்.
இதெல்லாம் வந்து காம்போ செட் 1250 ருபீஸ். உங்களுக்கு வந்து நெக்லஸ் ப்ளஸ் ஆரம் அப்படி செட்டாகவே இருக்கு. 2000லேயும் இருக்குது இந்த மாதிரி காம்போ செட்டு. லோ பட்ஜெட் உங்களுக்கு 300, 400, 600 ரேஞ்சிலுமே இருக்குங்க. இதெல்லாம் வந்து 1250 ருபீஸ் தான் உங்களுக்கு வந்து ப்ளஸ் நெக்லஸ் ஆரம் செட்டாகவே இருக்குது. இதெல்லாம் பேங்கிள் கலெக்ஷன்ஸ். பேங்கிள் கலெக்ஷன்ஸுமே நிறைய இருக்குது. 100 ருபீஸ், 150, 200, உங்களுக்கு ஹையாக வேணாலும் 400 ரேஞ்சிலுமே இங்கே இருக்குது. ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸுமே இருக்குங்க. அதை தவிர இங்கே வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட்ஜெட் ட்ரெண்டாகவே உங்களுக்கு வந்து கம்பல் எல்லாம் 100 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ரஃபாக யூஸ் பண்ணுறது 100 ருபீஸு, 150, 200 அந்த ரேஞ்ச்லேருந்து அப்படியே உங்களுக்கு வந்து 500 வரைக்கும் இருக்குது. ரொம்ப ஹெவியாக இருக்கிறது தான் 500. உங்களுக்கு சிம்பிளாக வேணும்னா 200, 150லலாம் இங்கே வந்து நிறைய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபெஸ்டிவலுக்குலாம் நம்ம போடுற மாதிரி, நம்ம கல்யாணத்துக்கு போடுற மாதிரி அந்த மாதிரி ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் இருக்கு.
ஓகே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா? இது வந்து ஆல்ரெடி வந்து நம்மளோட சேனலோட பேரை சொன்னாவே வந்து இங்கே வந்து கிஃப்டோட கொடுத்துட்றாங்க. அதில் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆமாம், ப்ளஸ் டிஸ்கவுண்ட்டும் இருக்கு.
ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு கேட்குறீங்க, நம்ம கிட்ட கமெண்ட்ல கேட்குறீங்க, ஷாப்போட லொக்கேஷன் அனுப்புங்க அப்படின்னு கேட்குறீங்க. இதில் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டி நகர் பஸ் டெர்மினஸ் இருக்கு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரோடு இருக்கு. உஸ்மான் ரோடுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவ விஷ்ணு கோயில், அதுக்கு கிராஸ் ஆப்போசிட் தான் இந்த கடை இருக்கு. கடையோட பேர் வந்து Archana Chidambaram gold covering. So இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஏதாவது டவுட் இருந்தனாலும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கலாம் அதில்.
இந்த ஸ்க்ரீன்லயும் நம்பர் வரும்.
ஸோ
ஸோ உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணியும் அட்ரஸ் கேட்டுக்கலாம்.
ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து விதவிதமானது எல்லாமே இப்போ இருக்குது இதில்.
நீங்கள் வந்து நார்மலாக வந்து சிம்பிளாக வேணும்னா 300க்கு ஒரு சின்ன நெக்லஸ் வேணும், சிம்பிளாக வேணும்னாலும் இங்கே இருக்குது. உங்களுக்கு 1000, 1500க்கு நல்லா கிராண்டாக வேணும்னாலும் இங்கே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அது தவிர இப்போ வந்து இந்த ஷாப்பில் உங்களுக்கு காலேஜ் வேர் யூஸ் பண்ணுற மாதிரி சிம்பிள் நெக்லஸ், ஷார்ட் செயின், மெலிசான செயின், அந்த மாதிரி செயின் கலெக்ஷனும் இப்போ நிறைய வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த ஷாப்ல வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய இருந்தது. இப்போ வந்து ட்ரெண்டா இருக்க டிசைன்ஸ், கலெக்ஷன்ஸ், செயின் எல்லாமே இப்போ நிறைய வந்திருக்கு.
இதெல்லாம் 300, 400 அந்த மாதிரி ரேஞ்சில்.
அதனால நானும் ஷாப்பிங் வந்து ஹெவியா இருக்க போகுது. நிறைய மெலிசா செயின்ஸ், சிம்பிளா dollar, college wear, office wear அந்த மாதிரி போடுற செயின்ஸ் எல்லாமே வந்திருக்கு. பேங்கிள்ஸ் எல்லாமே ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ், சிம்பிளான பேங்கிள்ஸ், ஜிமிக்கிலாம் நல்ல பெருசு பெருசான ஜிமிக்கி. இதெல்லாம் 300, 400 அந்த ரேஞ்சில் இருக்க நெக்லஸ். நம்ம ஒன் டைம் வாங்கிட்டாலே 2-3 டைம்ஸ் போட்டாலே போதும். ஏன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டாக தான் இருக்கு இங்கே. கம்பல், செயின்ஸு, டாலர் வச்ச செயின், அதை தவிர நெக்லஸ், ஆரம் எல்லா கலெக்ஷனுமே இங்கே இருக்குது. ஐம்பொன் கலெக்ஷனும் நிறைய இருக்குங்க. நிறைய பேர் இங்கே வந்து ஐம்பொன் கம்பல் நிறைய வாங்க வராங்க. ப்ளஸ் வந்து ஐம்பொன் செயினும் இருக்கு. செயின் வித் டாலரோடய வருது. நிறைய கலெக்ஷன்ஸ் 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இங்கே.
ஆனா 300க்குலாம் நிறைய நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஆமாம், 300. இப்போ அந்த பேங்கிள்ஸ் எல்லாம் என்ன 100? அது
அண்டர் 150 rupees, 100 rupees, 200 அந்த ரேஞ்சில் தான் இருக்கு பேங்கிள்ஸ்.
கம்மல் இயரிங்ஸு அதெல்லாம் கூட 100 தான்.
இயரிங் ஸ்டார்டிங்கே 100 ருபீஸ்லேருந்தே இங்கே ஸ்டார்ட் ஆகுது.
ஏன்னா 100 தானேன்னு சொல்லிட்டு வந்து எல்லாரும் கேட்குறீங்களே தவிர அது வந்து ஸ்டார்டிங் ரேஞ்சு தான் 100. அதுக்கு அடுத்ததெல்லாம் 200 300 அந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றா இருக்குது.
300.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும் ரேட்டு.
அதுமாதிரி ரேட்டு சேஞ்ச் ஆகுது ஷாப்புக்கு போனான்னு சொல்றீங்க, கிடையாது. இந்த வீடியோல என்ன ரேட் இருக்கோ அதே தான் நீங்க அங்க அந்த வீடியோலுமே இருக்கும். நீங்க கடையில போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசியிருக்காரு ஷாப்போட ஓனர் தான் அது. அவர் என்ன ரேட்டு இதில் சொன்னாரோ அதே ரேட்டு தான் அங்கே கடையில் போனாலும் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் அங்கே போயிட்டு இந்த வீடியோ கூட காட்டுங்க, நீங்கள் சொல்லியிருக்கீங்க இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லி கூட கேட்டு நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இது
அதை தவிர வந்து கொலுசு இருக்கு இங்க. கொலுசு, மாட்டல், சின்ன ஷார்ட் செயின்ஸு.
தாலி செயின்.
மெயினா இது நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். சரடோட உங்களுக்கு வந்து தாலி செயின் அப்படியே செட்டா தராங்க. நம்ம வந்து ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. 6 months 1 year வரைக்கும் கேரண்டி இருக்கு அதுக்கு. அழகா இருக்கு.
பார்க்கறதுக்கு அப்படியே gold நம்ம தாலி செயின் எப்படி போடுறோமோ அந்த தாலி செயின் எல்லாமே அதோட செட்டா அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு, அதே மாதிரி இருக்கு.
அதுல என்ன மாடல் வேணுமோ அந்த மாதிரி மாடலும் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த மாதிரியும் நீங்க வாங்கிக்கலாம் அது.
அப்போ இங்க வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்ததோட இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு இங்க. காம்போ செட்டும் 2000 எல்லாம் உங்களுக்கு ஹெவியான காம்போ செட்டும் இருக்கு இங்க. லோ பட்ஜெட்டுமே இங்க இருக்கு.
ஏன்னா சில பேருக்கு அட்ரஸ் தெரியாம அந்த பிரிட்ஜ் ஒர்க் நடக்குதுங்க டி நகர்ல வந்து அந்த பிரிட்ஜ் ஒர்க் நடக்கிறதுனால எந்த இடத்துல இருக்கு கடையோட பேரு தெரியறதுனால கேக்குறாங்க. அந்த சிவவிஷ்ணுக்கு கோயிலுக்கு ஆப்போசிட்னு பார்க்கணும் அந்த பிரிட்ஜ் ஒர்க் இருக்கிறதுனால. ஆனா அந்த ரோட்லயே தான் இருக்கு, உஸ்மான் ரோடு அதே ரோட்ல தான் இருக்குது ஷாப்பு. இதெல்லாம் பாருங்க செட்டா இருக்கு. இதுல மாத்தி மாத்தி கூட கொடுப்பாங்கல்ல இந்த செட்டுல வந்து எது வேணுமோ
செட்டா இருக்கு. ஆமா, உங்களுக்கு டாலர் செயின்ல இருந்து டாலர் மாத்தி தரணும்னா மின் மேட்ச் பண்ணி உங்களுக்கு மாத்தியும் தராங்க.
அந்த மாதிரி இருக்கு.
எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்ததோட நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. இப்போ நெக்லஸ் வந்து ஆரம், செயின், டாலர் வச்ச செயின்ஸ், காம்போ செட்டு, பேங்கிள்ஸ்லாம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம டி நகருக்கு அர்ச்சனா shopping video தான் நம்ம பார்த்துருந்தோம். இதோட இந்த shopping video முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் பிரஸ் பண்ணுங்க.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க, அது சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thanks for வாட்சிங்.